அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சகராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை திரையோதசி திதியில ரோஹிணி நட்சத்திரத்துல சுபயோகம் கூடிய கௌரவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா குருவுடைய பெயர்ச்சி. குரு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். அதனால இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில பதினோரு வருஷம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல உச்சமாற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே மாதிரி இந்த வருஷத்துல கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருப்பார். மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாயிடுவார். அடுத்து சிம்மத்துல கேது பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் இந்த வருஷ கடைசியில, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் ஐந்துல கேது கடகத்துக்கும் ராகு பகவான் மகரத்துக்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அடுத்து சனி பகவான் மீன ராசியில சனி பகவான் இருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றங்களும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் இல்லை. சனி மீன ராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவார். அதுவும் ஒரு விசேஷமா பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான். உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த கிரகங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறாங்க. அதே சமயத்துல இந்த கிரகங்களின் அமைப்புகளின்படி பொதுவா உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத பார்க்கும்போது நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. எந்த சுப கிரகங்களுடைய பார்வையிலும் இந்த சிம்ம ராசியும் கும்ப ராசியும் இல்லை. அதனால நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவுல இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி. விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சகராசி என்பவர்களுக்கு கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த அளவுக்கு சாதகமா போல. குறிப்பா மன ஆரோக்கியம் டோட்டலா கெட்டு இருக்கும். நிம்மதியே இல்லாத நிலை தான் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் மன அமைதியை கெடுத்திருப்பார். பூர்வீக சொத்து, பிள்ளைகள் சார்ந்த விஷயம், காதல் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் கடுமையான மன உளைச்சலை கொடுத்திருப்பார். புத்தி தெளிவு இல்லாத ஒரு மனநிலையை கொடுத்திருப்பார். எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னே ஒரு சிந்தனை தெளிவு இல்லாத நிலையை ஏற்படுத்தியிருப்பார். அதே மாதிரி தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், நம்மளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், இதுலேயும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்திருக்கும். ஓவராலாக கிரகங்கள் எதுவுமே அந்த அளவுக்கு சிறப்பாக சாதகமாக இல்லை. குருவும் அஷ்டமத்துல போய் மறைஞ்சிட்டார். அஷ்டம குருவும் மேக்சிமம் ஹெல்த் வைஸ் நிறைய சோதனைகளை கொடுத்திருப்பார். நல்லா இருந்தா இப்போ ரொம்ப இழைச்சி போயிட்டாங்கிற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருப்பார். நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு இடமாற்றம் பண்ணியிருப்பார். சொந்த ஊரை விட்டு வெளியில போயிட்டு தங்கக்கூடிய சூழலை உண்டாக்கியிருப்பார். இடமாற்றம் பண்ணவங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி முன்னேற்றத்தை கொடுத்திருப்பார். ஆனா சொந்த ஊர்லயே இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி டல்லான அமைப்பு, கெட்ட பெயர் ஏற்படுறது, மன ஆரோக்கியம் கெடுறது, இந்த மாதிரியான சூழல்களை உண்டாக்கியிருப்பார். அதாவது அஷ்டம குரு காலகட்டத்துல சொந்த ஊர்ல இருக்கக்கூடாது, இடமாற்றம் பண்ணா முன்னேற்றம் இருக்கும். புதிய மனிதர்களுடைய தொடர்பு, புதிய மனிதர்களால ஆதாயம், இதெல்லாம் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்த பலன்கள். இருந்தாலும் எண்பது சதவீத அளவுக்கு விருச்சிகராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டேமேஜ்னு தான் சொல்லணும். ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும் வளர்ச்சி இருந்திருக்கும். அதுலேயும் இடமாற்றம் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த இருபது சதவீத வளர்ச்சியாவது கிடைச்சிருக்கும். சொந்த ஊர்லேயே இருக்கவங்களுக்கு அதுவும் பெருசா கிடைச்சிருக்காது. நிறைய பிரச்சனையும் தொந்தரவும் டேமேஜும் தான் உங்களை சுத்தி அதிகமா இருந்திருக்கும். கவலைகள் அதிகமா இருந்திருக்கும். எதை பத்தி கவலைப்படுறதுனே தெரியாத அளவுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் சுத்தி சூழ்ந்திருக்கும். இப்பயும் கிட்டத்தட்ட அதே ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் வரைக்கும் கிட்டத்தட்ட இப்படிதான் போகும். சோகமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா ஏப்ரலுக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் இருக்க ஆரம்பிக்கும். முதலாவதா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல உச்சபலம் பெற போறார். இரண்டு ஐந்துக்குரிய கிரகமான குரு உச்சமாவது அவ்வளோ விசேஷமான அமைப்பு. விருச்சகராசி என்பவர்களுக்கு இவ்வளோ நாளா பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுதுன்னு அர்த்தம். உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம். ஜூன் ஒன்றுக்கு பிறகு எல்லா வகையிலையும் அனுகூலமான நிலைங்கிறது குருவினால இருக்கும். ஏப்ரல்ல இருந்தே குரு பெயர்ச்சிக்கான தாக்கம் வர ஆரம்பிச்சிரும். என்னன்னா குரு பெயர்ச்சி ஆறதுக்கு ஒரு ரெண்டு மாசம் முன்னாடியில இருந்தே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனாலதான் ஏப்ரல் மாதத்திலிருந்தே ஓரளவுக்கு சுபத்துவமான மாற்றங்கள்ங்கிறது ஆரம்பிச்சிரும். ஜூன் மாதத்திலிருந்து நூறு சதவீதம் சுபத்துவ மாற்றங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவார் குரு பகவான். திரிகோண ஸ்தானங்கள் ஜூன் மாதத்திலிருந்து இயங்க போது நம்ம ஜென்மஸ்தானத்தையும் குரு பார்ப்பார், முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்ப்பார், பஞ்சமஸ்தானத்தையும் குரு பார்ப்பார்.
பொதுவா ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடங்கள் இயங்கினாலே அதிர்ஷ்டம் அடிக்கும்னு சொல்லலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் சுமாரா இருக்கும். ஏப்ரலுக்கு பிறகு குறிப்பா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு சூப்பரான மாற்றங்கள் இருக்கும் விருச்சகராசி அன்பர்களுக்கு. ஒன்பதாம் இடத்து குரு, உச்சபலம் பெற்ற குரு, தொழில் உத்தியோக ரீதியா இருந்த பிரச்சனைகளை தொந்தரவுகளை சரி பண்ணுவார். உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைக்கும் நிறைய பேருக்கு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் கிடைச்சிரும். புதுசா வேலை தேடுறவங்களுக்குமே இந்த காலகட்டத்துல சூப்பரான வேலை கிடைக்கும். வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஜூன் மாதத்துக்கு பிறகு, ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு, குரு பயிற்சிக்கு பிறகு அவசியம் மாற்றம் பண்ணலாம். சாதகமான மாற்றமா இருக்கும். ஜனவரி மாதத்திலிருந்தே உங்க தேடலை ஆரம்பிச்சிருங்க. சூப்பரான பெட்டரான வேலை கிடைக்கணும்னா ஜனவரியில இருந்தே வேலை தேட ஆரம்பிச்சிருங்க. ஆனா சிறப்பான வேலைங்கிறது ஏப்ரலுக்கு பிறகு கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கு பிறகு சுப வளர்ச்சி, சுப மாற்றம்ங்கிறது சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல இருந்த சிரமமான அமைப்புகள், ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருந்தது, இது எல்லாமே ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு மாற ஆரம்பிச்சிரும். அடுத்து தொழில்னு வரும்போது பத்தாம் இடத்துல கேது. ஏற்கனவே நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது சரியா போலங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். தொழில நஷ்டங்கள் அதிகமா இருக்கு, தொழில ஒரு மாதிரி குழப்பம், சிரமமான நிலை இருக்கு, இல்ல ஒரே தொழில தொடர்ச்சியா பண்ண முடியாம தொழிலை மாத்திக்கிட்டே இருக்கிறது, தொழிலை இடமாற்றம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பிறகு சூப்பரான மாற்றங்கள் இருக்கும் விருச்சகராசி அன்பர்களுக்கு. ஒன்பதாம் இடத்து குரு, உச்சபலம் பெற்ற குரு, தொழில் உத்தியோக ரீதியா இருந்த பிரச்சனைகளை தொந்தரவுகளை சரி பண்ணுவார். உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைக்கும் நிறைய பேருக்கு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் கிடைச்சிரும். புதுசா வேலை தேடுறவங்களுக்குமே இந்த காலகட்டத்துல சூப்பரான வேலை கிடைக்கும். வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஜூன் மாதத்துக்கு பிறகு, ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு, குரு பயிற்சிக்கு பிறகு அவசியம் மாற்றம் பண்ணலாம். சாதகமான மாற்றமா இருக்கும். ஜனவரி மாதத்திலிருந்தே உங்க தேடலை ஆரம்பிச்சிருங்க. சூப்பரான பெட்டரான வேலை கிடைக்கணும்னா ஜனவரியில இருந்தே வேலை தேட ஆரம்பிச்சிருங்க. ஆனா சிறப்பான வேலைங்கிறது ஏப்ரலுக்கு பிறகு கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கு பிறகு சுப வளர்ச்சி, சுப மாற்றம்ங்கிறது சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல இருந்த சிரமமான அமைப்புகள், ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருந்தது, இது எல்லாமே ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு மாற ஆரம்பிச்சிரும். அடுத்து தொழில்னு வரும்போது பத்தாம் இடத்துல கேது. ஏற்கனவே நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது சரியா போலங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். தொழில நஷ்டங்கள் அதிகமா இருக்கு, தொழில ஒரு மாதிரி குழப்பம், சிரமமான நிலை இருக்கு, இல்ல ஒரே தொழில தொடர்ச்சியா பண்ண முடியாம தொழிலை மாத்திக்கிட்டே இருக்கிறது, தொழிலை இடமாற்றம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள். பத்துல இருக்கும் கேது தொழிலை ப்ராப்பரா பண்ண விடாம தடை கொடுத்திருப்பார். இந்த வருஷத்துல டிசம்பர் மாதம் வரைக்கும், டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இதுல மாற்றங்கள் பெருசா இருக்காது. நான்கு பத்தாம் இடங்கள்ல தான் ராகு கேதுக்கள் இருப்பாங்க. டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. டிசம்பர் ஐந்துக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துல கேதுவும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல ராகுவும் சஞ்சாரம் செய்வாங்க.
கிட்டத்தட்ட டிசம்பர் ஐந்து வரைக்கும் இந்த வருஷம் ஆல்மோஸ்ட் இந்த கேது பத்தாம் இடத்துல தான் இருப்பார். அதனால இந்த வருஷத்துல தொழில் ரீதியா பெரிய அளவுல ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். ஏற்கனவே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது பெருசா போல டல்லா இருக்கு அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்டை நீங்க எடுத்துடலாம். ஆனா பெரிய அளவுல லாபம் எதிர்பார்க்க முடியாது. டிசம்பர் ஐந்து வரைக்குமே தொழில்ல பெரிய ஹை லெவல் ரிஸ்க் எதுவும் எடுக்காம இன்வெஸ்ட்மெண்ட் பெருசா பண்ணாம இருக்கிறது நல்லது. என்னதான் குரு முயற்சி ஸ்தானத்தை பார்த்து எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றியை கொடுத்தாலுமே தொழில் ரீதியா மட்டும் கேது கண்டிப்பா தடையை கொடுத்துட்டு தான் இருப்பார் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால. அதனால பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க பொருளாதாரத்தை எடுத்துட்டு போய் பிஸ்னஸ் ரீதியா முடக்கிடாதீங்க. ஏன்னா பத்துல இருக்கும் கேது பெருசா எங்கேயாவது உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பல்கா உங்களை அப்படியே லாக் ஆக வச்சிரும். அதனால இது வரைக்கும் பிஸ்னஸ் வைஸ் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஐடியா இருந்தா டிசம்பர் அஞ்சுக்கு பிறகு அதெல்லாம் பண்ணலாம். இல்லைனா ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குது, யோக தசாவோ யோக புத்தியோ நடக்குது, ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுக்கு நேரம் அப்படின்னா தாராளமா நீங்க பண்ணலாம். ஆனா கோச்சார ரீதியா தொழில் சம்பந்தமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இது அந்த அளவுக்கு சாதகமான காலகட்டம் கிடையாது. தொய்வு நிலைங்கிறது இருக்கும். இருக்கிறத அப்படியே நகர்த்தி கொண்டு போறது நல்லது. கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், இல்ல கையில இருக்கிறத மொத்தத்தையும் எடுத்துட்டு போய் தொழில் ரீதியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆகுறேன், இந்த மாதிரி விஷயங்களை போய் மாட்டிக்காதீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் வரைக்குமே பொருளாதார ரீதியா கொஞ்சம் நெருக்கடி நிலைங்கிறது இருக்கும். குடும்பத்துல அதிகமா கமிட்மெண்ட் இருக்கும். குடும்பத்துக்காக அதிகமா செலவு பண்ற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒண்ணு செலவுகள் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்கும். அவங்களுக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும். தொடர் விரய செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். சம்பாதிக்கும் பணம் பத்தாது. ஏன்னா லாபஸ்தானத்தையும் சனி பார்க்கிறார், தனஸ்தானத்தையும் சனி பார்க்கிறார். நிறைய உழைக்கிறேன், ஆனா என் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல, சம்பாதிக்கிற பணம் சுத்தமா பத்த மாட்டேங்குது, பணம் வருது, மாச சம்பளம் வருது, ஆனா எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா ஏப்ரலுக்கு பிறகு பண வரவுல கண்டிப்பா நல்ல மாற்றம் இருக்கும். ஏப்ரலுக்கு பிறகு பொருளாதார ரீதியா தன்னிறைவடையக்கூடிய சூழலை கொடுக்கும். ஆனா ஏப்ரல் மாசம் வரைக்கும் வரக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது கொஞ்சம் சுமாரா இருக்கும். இருந்தாலுமே லாபஸ்தானத்துல சனி பார்வை கிடைக்கிறதுனால பொருளாதார வரவுல சற்று தடை தாமதம் இருக்கலாம். அதே மாதிரி இந்த வருஷத்துல ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் இயங்குறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வருஷத்தினுடைய பிற்பாதியில ஜூன் மாதத்துக்கு பிறகு பொருளாதார ரீதியா தன்னிறைவடையக்கூடிய சூழலை கொடுக்கும். பதினொன்றாம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கிறதுனால எல்லாத்து மேலேயும் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒரு மாதிரி வெறுத்த மனநிலைக்கு வந்திருப்பீங்க. விரக்தி மனப்பான்மை வந்திருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைய பேருக்கு குறைஞ்சிருக்கும். இது எல்லாமே ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு பழையபடி டோட்டலா நீங்க நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் வரைக்கும் இருக்கிறத வச்சு நகர்த்துறது உங்களுக்கு சிறப்பு. கடன் சுமையில போய் யாரும் மாட்டிக்க வேண்டாம். கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போக வேண்டாம். கடன் சார்ந்த சிந்தனைகள் இந்த வருஷத்துல அதிகரிக்கும். ஆனா பெருசா எங்கேயும் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அகலக்கால் வச்சு மாட்டிக்காது, இந்த மாதிரி விஷயம் பண்ண வேண்டாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். இந்த வருஷத்துல யாருக்காவது நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்துல திரும்ப வாங்க முடியாது. இல்லைன்னா காலதாமதமாகும். உடனே கொடுத்துட்றேன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க, கைமாத்தா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா அவ்வளோ சீக்கிரத்துல திரும்ப கொடுக்க மாட்டாங்க.
அந்த கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு நீங்க திரியோ திரின்னு அலையோ அலைன்னு அலையிற மாதிரி இருக்கும். இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு தங்கம் வாங்குற பிராப்தம் உண்டு. ஒன்பதாம் இடத்துல குரு உச்சமாறதுனால தங்கம் வாங்குற பிராப்தம் சிறப்பு. தங்க நகை கடன் வச்சிருக்கீங்கன்னா அந்த அடகுல இருக்கும் தங்கத்தை மீட்கிறதுக்கான சூழல் இந்த வருஷத்துல இருக்கும். புதுசா நிறைய பேர் கோல்டு வாங்குவீங்க. குறிப்பா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிறைய பேர் தங்கம் வாங்குறதுக்கு முனைப்பு காட்டுவீங்க. அடுத்து இந்த வருஷத்துல புத்தி தெளிவு சிறப்பா கிடைச்சிரும். பஞ்சமஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால தெளிவான சிந்தனைக்கு வந்துருவீங்க. ஒரு முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்காது. நீங்க இழந்த மகிழ்ச்சி உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை சரியாயிடும். காதல் உறவு சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். காதல் உறவுல இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குழப்பம் எல்லாம் சரியாகும். அடுத்து குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்துக்கு பிறகு சுப செய்தி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில மருத்துவ செலவுகள் மட்டும் இந்த வருஷத்துல இருக்கும். குழந்தைகள் சார்ந்த வகையில, குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில மருத்துவ செலவுகளுடன் கூடிய சுப செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி, ஆனந்தம் இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வருத்தங்கள் குறையும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் பண்ணுவீங்க. பிள்ளைகளோட இருந்த வருத்தங்கள் நீங்கி பிள்ளைகளோட அனுகூலமான சூழல் உண்டாகும். பிள்ளைகளால அனுகூலம் இருக்கும். பிள்ளைகளுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். அடுத்து இந்த வருஷத்துல குலதெய்வ வழிபாடு அதிகம் பண்ணுவீங்க. நிறைய பேர் கடந்த ஆண்டு குலதெய்வ வழிபாடு பெருசா பண்ண முடியாம தடையை கொடுத்திருக்கும். இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு அதிகம் பண்ணுவீங்க. புதிய முயற்சிகள் அனைத்தும் இந்த வருஷத்துல வெற்றியை கொடுக்கும். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நீங்க எடுக்கும் முயற்சிகள் பெரும்பாலும் வெற்றியை கொடுக்கும். விருச்சகராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்காது. ரொம்ப நல்லாவே இருக்கும். எதையாவது பண்ணி நம்ம சாதிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் உங்க மனசுல அதிகரிக்கும் இந்த வருஷத்துல. இளைய சகோதர சகோதரி சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள் விலகும். இளைய சகோதர உறவுகளால ஆதாயம் இருக்கும். இளைய சகோதர உறவுகளுக்காக சுபவிரய செலவுகள் பண்ணுவீங்க. சுபமாற்றம் பண்ணுவீங்க. சுபகாரியங்கள் பண்ற யோகத்தை கொடுக்கும். அண்டை அயலாரோட, பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை சச்சரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே இப்போ ஒரு முடிவுக்கு வரும். சக மனிதர்களால ஆதாயம் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தெரிஞ்சவங்களை காட்டிலும் தெரியாதவங்க நிறைய உதவிகள் செய்வாங்க. முகம் தெரியாத நபர்களுடைய நட்பு கிடைக்கும். அவங்களால் ஆதாயம் இருக்கும். நீங்க இழந்த தைரியம் கிடைச்சிரும் உங்களுக்கு. பொதுவாகவே விருச்சகம்னாலே ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ராசி. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அப்படி இல்லை. மன நிம்மதி, தன்னம்பிக்கை எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த இழந்த தைரியம் மீண்டும் கிடைச்சிரும். கான்ஃபிடென்ட்டா செயல்படுவீங்க. அடுத்து ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, தகவல் தொடர்பு துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப சூப்பரான வருஷம். இந்த வருஷத்துல பயண யோகம் சிறப்பா உண்டு. வெளியூர் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றவங்க இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பயணத்தால ஆதாயம் இருக்கும். பயணத்தால யோகம் இருக்கும். வெளிநாடு சார்ந்த சிந்தனைகள் இருக்குன்னா இந்த வருஷத்துல தாராளமா அதை நீங்க செயல்படுத்தலாம். இந்த வருஷத்துல ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு வெளியிடங்களுக்கு செல்வது ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்கிறதுனால குடும்பத்திலிருந்து விலகி இருக்கிறது இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது. ஃபேமிலியோட சேர்ந்து இருக்கும் பட்சத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த உறவு நிலையில பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. அதனால தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ கல்வி சார்ந்த வகையிலேயோ வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு கிடைச்சா தாராளமா அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கூட ஜஸ்ட் லீவுக்காக நீங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ற மாதிரி வந்தீங்கன்னா கூட அதுலேயே நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வந்திருக்கும். சின்ன சின்ன மனஸ்தாபங்களோடையே நீங்க திரும்ப ஊருக்கு போயிருப்பீங்க. அதனால இந்த வருஷம் முடிஞ்ச வரைக்கும் வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ சென்று இருப்பது, தனிச்சு இருக்கிறது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் நல்லது. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல ஏப்ரல் மாசம் வரைக்கும் பெருசா தொந்தரவு இல்லை. குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால ஏப்ரல் மாதம் வரைக்கும் கல்வி சார்ந்த வகையில மாணவ மாணவிகள் சமாளிக்கும் வகையில தான் இருக்கும். படிக்கிறதுல பெருசா இன்ட்ரெஸ்டே வராது. மனசு கொஞ்சம் அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்காலம் பத்தின கவலை, பயம் வந்திருக்கும். ஏப்ரல் வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா ஏப்ரலுக்கு பிறகு நான்காம் இடத்து ராகு, தனிச்ச நிலையில இருக்கும் ராகு கல்வி சார்ந்த வகையில சில தடைகளை உண்டாக்குவார். கல்வியில சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லாம கல்வியை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும், கவனச்சிதறல் அதிகரிக்கும். அதனால மாணவர்கள் கவனமா அவங்க படிப்புல மட்டும் ஆர்வம் செலுத்த முயற்சி பண்ணுங்க. கல்வி சார்ந்த வகையில அலட்சியம் காட்டக்கூடாது. நீங்க டுவெல்த்து முடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து காலேஜுக்கு எந்த காலேஜில் படிக்க போறீங்க, என்ன கோர்ஸ் படிக்க போறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாவே பிளான் பண்ணி கரெக்டாக அப்ளிகேஷன்லாம் போட்டுருங்க. கொஞ்சம் தாமதப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா, அலட்சியப்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு சில தொந்தரவுகளில் போய் முடியும். நீங்கள் நினச்ச படிப்பை படிக்க முடியாமல் போகலாம். ஏன்னா கல்வியில் தடையான அமைப்பு, பிடிச்ச படிப்பை படிக்க முடியாத நிலை, இந்த மாதிரி விஷயங்கள் ராகு பகவான் ஏற்படுத்துவார் இந்த வருஷத்துல. மற்றபடி தேவையில்லாத விஷயங்கள்ல உங்க சிந்தனைகளை புகுத்தாம கல்வியில கொஞ்சம் கூடுதல் நாட்டம் எடுத்து அக்கறையோட செயல்பட்டா நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். நான்காம் இடத்து ராகு படிப்புல நாட்டமின்மையை உண்டாக்கும், அலட்சியத்தை உண்டாக்கும். ஐந்தாம் இடத்து சனி படிப்புல ஒருமுகப்படுத்த முடியாத நிலை, மனமகிழ்ச்சியை கெடுக்கும், சுத்தமா முகத்துல சிரிப்பு கூட இருக்காது. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொடுக்கும். அடுத்து பெண்களுக்கு இந்த வருஷத்துல நல்ல வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். நீண்ட காலமா நீங்க ஏதாவது தங்கம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆசைகள் நிறைவேறும். தங்கம் வாங்குறதுக்கான யோகம் இந்த வருஷத்துல சிறப்பாவே உண்டு. குடும்பத்துல இருந்த குழப்பம், பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இல்லத்தரசிகள் நிறையவே கஷ்டப்பட்டீங்க. யாருக்கும் பெருசா நிம்மதியே இல்லை. நினைச்ச விஷயத்த செயல்படுத்த முடியலையேன்னு ஏதோ ஒரு வருத்தம் மனசுல இருந்துகிட்டே இருந்திருக்கும். உடல்நல தொந்தரவுகளும் நிறைய விருச்சகராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாடாப்படுத்தி இருக்கும். கவலையினாலேயே உடல் ரொம்ப இளைச்சு போயிருக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகளை அனுபவிச்ச இந்த விருச்சகராசி என்பர்களுக்கு இப்போ அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். மன மகிழ்ச்சியோட தெம்பா செயல்படுவீங்க.
குடும்பத்துல உங்க செல்வாக்கு அதிகரிக்கும். இருந்தாலுமே இரண்டாம் இடத்தை, இந்த வாக்குஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால பேச்சு சார்ந்த விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஓரளவுக்கு சமாளிச்சோம். வார்த்தைகளை விட்டாலுமே அதை மழுப்பலா பேசி சமாளிச்சு எப்படியோ மேல கொண்டு வந்திருப்பீங்க. ஆனா இப்போ நீங்க சின்னதா ஏதாவது பேசுனீங்கன்னா கூட அந்த வார்த்தை உங்களுக்கே சில இடர்பாடுகளை ஏற்படுத்தலாம்ங்கிறதுனால வார்த்தைகளில் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள பேசும்போது வார்த்தைகளை அவசரப்பட்டு விடாம நிதானமா செயல்படுறது நல்லது. மற்றபடி இந்த வருஷம் வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். நீங்க இழந்த மனமகிழ்ச்சி கிடைச்சிரும். குடும்பம் சார்ந்த வகையில இருந்த கவலை, வருத்தம், குழப்பம் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த குழப்ப நிலைகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருந்த தொந்தரவுகள் எல்லாமே இப்ப விலகும். பேச்சை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க, அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு இருந்த உடல் உபாதைகள் எல்லாமே சரியாகும். அஷ்டம குரு தான் உடல்நல தொந்தரவுகள் அதிகம் ஏற்படுத்தியிருப்பார். இந்த வருஷம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டம குருவுடைய தாக்கம் டோட்டலா குறைஞ்சி நீங்க இழந்த தேக ஆரோக்கியம் மீண்டும் கிடைச்சிரும். நீண்ட காலமா இருந்த உடல் உபாதைகள் இப்ப சரியாகும். மருத்துவ செலவுகள், மருத்துவ பரிசோதனை எல்லாம் செஞ்சு உங்க உடல் ஆரோக்கியத்தை சிறப்பா மெயின்டைன் பண்ணுவீங்க. இருந்தாலும் இந்த வருஷத்துல ராகு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால மேல் மார்பக பகுதி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கேது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கால் வலி வரலாம். குறிப்பா மூட்டு பகுதிகளில் வலி அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த பகுதிகளில் அடிபடாம பார்த்துக்கணும். மற்றபடி கடந்த வருஷத்துல கழிவு நீக்க உறுப்புகள்ல இருந்த பிரச்சனை, செரிமான கோளாறு, வயிறு பகுதிகளில் இருந்த பிரச்சனை அதெல்லாம் இப்ப சரியாகும். இந்த வருஷத்துல ஒரு சிலருக்கு சளி தொந்தரவுகள் அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேல் மார்பக பகுதி, நுரையீரல் சார்ந்த தொந்தரவுகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து இந்த வருஷத்துல தாய் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கணும். தாயுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு குரு பார்வையை விட்டு விலகிறார். அதனால தாய், தாய் வழி உறவு, தாயுடைய தேக ஆரோக்கியம், உறவு நிலை எல்லாத்துலயுமே கவனமா இருந்துக்கணும். தாய்க்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கும், தாயோட மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். அடுத்து நான்காம் இடத்து ராகு வீடு, வண்டி, வாகனம் இது சார்ந்த விஷயங்கள்ல செலவுகளை கொடுப்பார். அடிக்கடி செல்போன் சார்ந்த வகையிலையும் செலவுகளை கொடுப்பார் ஒரு சிலருக்கு. நான்காம் இடத்து ராகு ஆசையை தூண்டும். ஒரு சிலர் லோன் போட்டு ஹை பட்ஜெட்ல வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க. இல்ல பிரம்மாண்டமா வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. பெருசா அகலக்கால் வச்சுட்டு எங்கேயும் சிக்கிக்காதீங்க. அத்தியாவசிய தேவைன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. உங்க தேவைகளை நிவர்த்தி செய்யறதுக்கான விஷயத்த மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த நேரத்துல தகுதிக்கு மீறிய ஆசை, தகுதிக்கு மீறிய சிந்தனைகளை, செயல்பாடுகளை கொடுக்கும். அது உங்க வாழ்வியலுக்கு அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாதுங்கிறத மனசுல வச்சுக்கணும். உங்க எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு எந்த விஷயத்திலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
வண்டி, வாகனம், நிலம், கால்நடை சார்ந்த விஷயம், செல்போன் சார்ந்த விஷயம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதிகமா இந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவு பண்ற மாதிரியான நிலையை உருவாக்காதீங்க. வீட்டுல கால்நடைகள் அதிகமா வளர்க்குறீங்கன்னா அந்த கால்நடைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்து அதனால செலவுகள் அதிகரிக்கலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலுமே தடைகளை தாண்டி சுப செய்திங்கிறது கிடைக்கும். இந்த வருஷத்துல நண்பர்களோட கொஞ்சம் அனுசரித்து போகணும். நட்பு வட்டாரத்தோட ஒத்து போகாத அமைப்பு உண்டாகலாம். நண்பர்கள் சார்ந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் அப்படிதான் போச்சு. இந்த வருஷமும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும். நட்பு வட்டாரம் கிட்ட கொஞ்சம் கவனமா செயல்படணும், விட்டு கொடுத்து போகணும், பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களையும் கணக்கு வழக்குகளையெல்லாம் கரெக்டா வச்சுக்கோங்க. கூட்டாளிகள் கிட்ட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க இந்த வருஷத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி குரு இந்த வருஷத்துல மிக சாதகமா இருக்கிறதுனால நீங்க இழந்த எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை கூடும். இந்த வருஷத்துல குலதெய்வ வழிபாட்டுல சிறு சிறு தடைகள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டை அதிகமா இந்த வருஷம் மேற்கொள்ள பாருங்க. அது உங்களுக்கு சிறப்பான பரிகாரமா இருக்கும். அடுத்து குரு பெயர்ச்சியின் போது ஆலங்குடி குருஸ்தலம் சென்று வருவது சிறப்பு. அது குறிப்பா குரு பெயர்ச்சி அன்னைக்கு தான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. அன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஓரிரு நாட்கள் கழிச்சு கூட தாராளமா போயிட்டு குருஸ்தலத்துல குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். முடிஞ்சவங்க போங்க. அந்த சுற்று வட்டாரங்கள்ல இருக்கவங்க போயிட்டு வாங்க. நீங்க ரொம்ப தூரமா இருக்கீங்கன்னா உங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல இருக்கும் குரு பகவான் வழிபாடு பண்ணாலே போதுமானதுதான். உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய தடைகள் இருக்குன்னா, அதுலயும் குறிப்பா தொழில் ரீதியான தடைகள் அதிகம் இருக்குன்னா விநாயகர் பெருமான் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு தடைகள் அகற்றும். இந்த வருஷத்துல நீங்க செய்ய வேண்டிய வாழ்வியல் பரிகாரம்னா கல்விக்கான உபகரணங்கள் தானம் பண்றது சிறப்பு. நான்காம் இடத்து ராகு கல்வி சார்ந்த வகையில நிறைய தடங்கல்கள் உண்டு பண்ணுவார். அதனால படிப்புக்கான தானம், ஏழை எளிய குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு, புத்தகம், பேகு, டிஃபன் பாக்ஸ் இப்படி உங்களால முடிஞ்ச கல்விக்கான உபகரணங்கள் தானமா கொடுக்கறது சிறப்பு. அதே மாதிரி வயதுல மூத்தவர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, ஆதரவற்றவர்களுக்கு உதவிகள் செய்யறது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. முதியோர் இல்லத்துல போயிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சுட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. அடுத்து மறக்காம உணவு தானம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு உணவு தானம் இந்த வருஷத்துல செய்யும் போது இருக்கும் தடங்கல்கள் விலகும், மகிழ்ச்சி கூடும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார ரீதியான இந்த பலன்கள் யாரா இருந்தாலுமே இருபது சதவீதம் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். உங்க சுயஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க ஜாதகம் பார்க்கன்னு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாவும் நீங்க நினைத்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருக்க இறைவனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க, நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.